Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஹோம்மேட் சிக்கன் பிரியாணி ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். மசாலா அதிகமாக சேர்த்தாம ரொம்ப சிம்பிளாக குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட்ற மாதிரி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எண்ணெய் சேர்த்துட்டு பிரியாணி மசாலா இருக்குது இல்லைங்களா, கரம் மசாலா அதெல்லாம் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ மூணு பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம எண்ணெயிலேயே வே வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம்லாம் நல்லா வேகட்டும். கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடலாம். காஷ்மீரி மிளகாத்தூள் காரம்லாம் இருக்காதுங்க, கலருக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணான்னு நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். அதோட பச்சை வாசனைலாம் போகட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி ஒரு மூணு தக்காளியை கட் பண்ணி இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. தக்காளி எல்லாம் நல்லா வேகட்டும். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி எல்லாம் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட கரம் மசாலா தூள் இருக்கு இல்லைங்களா, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம வேறு எந்த மசாலாவும் சேர்த்த போகிறது இல்லைங்க, வெறும் கரம் மசாலா மட்டும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம சிக்கன் வந்து ஆஃப் கேஜி எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் எல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுடலாங்க. சிக்கன் சட்டுன்னு வெந்துடும், அதனால் நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். மசாலா எல்லாம் சிக்கன்லாம் நல்லா இறங்கட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. பாருங்கள், எல்லாம் கலந்து விட்டுட்டோம். இப்போ நம்ம வந்து சாப்பாட்டு அரிசி தாங்க செய்ய போகிறோம். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். சிக்கன்லாம் வந்து ஓரளவுக்கு வேகட்டும். நல்லா தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். ரெண்டு டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி இப்போ நான் சேர்த்துருக்கேன். பாதி வந்து அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் கலந்து விட்டது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் இது கூட சேர்த்துக்கலாங்க. தயிரும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தயிர் சேர்த்துறப்போ சாப்பாடு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்கு தான் நம்ம தயிர் சேர்த்துக்கிறோம். தயிர் ரொம்பவும் நல்லா இருக்குங்க, தயிர் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் லெமன் இருந்தால் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு லெமன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் கொதிச்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லி சேர்த்துட்டு இன்னொரு டம்ளர் தண்ணி நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு குக்கர் விசில் போட்டு ரெண்டு விசில் விட்டு நம்ம இறக்கிடலாங்க. இப்போ பாருங்கள், சாப்பாடெல்லாம் சூப்பராக வெந்து உதிரி உதிரியாக அழகாக நமக்கு தயாராகிடுச்சு. நம்ம சாப்பாட்டு அரிசியில் தாங்க சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சீரக சம்பா அரிசியில் கூட செஞ்சுக்கலாம், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி மட்டும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ சாப்பாட்டு அரிசிங்கிறதுனால கரெக்டாக இருக்குது நமக்கு. நல்லா காரசாரம் இல்லாமல் குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான சிக்கன் பிரியாணி தயார் பண்ணிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.